ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம். அருமையான தலைவர்கள் அனைவருக்கும் ஒரு கிறிஸ்துவில் ஆவிக்குரிய ஒரு பாரத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுகிறோம். வழக்கமாக இந்த மே மாதத்திலே பெந்தெகோஸ்தே நாளை அநேகர் ஆசரித்து வருகிறார்கள். அநேகர் அதை ஆசரிக்கிறதில்லை. அதை குறித்ததான தகவல்களும் அவர்களுக்கு தெரிகிறதில்லை. இந்த முறை நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், ஒரு நாள் பெந்தெகோஸ்தே நாளை நினைவு கூர்ந்து ஒரு ஆராதனை நடத்துவதை விட இந்த மாதம் முழுவதும் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் முழுவதுமாக ஒவ்வொரு திருச்சபையாகவும் ஒவ்வொரு குடும்பங்களாகவும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களாகவும் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுக்காக, அபிஷேகத்துக்காக, அவருடைய கிரியைக்காக நாம் ஃபோக்கஸ் பண்ண இருக்கிறோம். ஆகையினால் அருமையான தலைவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ளுகிறது என்னவென்றால், இந்த முறை நீங்கள் எல்லாரும் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருவர் ஒத்துழைப்பு கொடுத்து அனைத்து திருச்சபைகளிலும் நாம் பெந்தெகோஸ்தே மாதமாக, அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவின் மாதமாக நாம் அறிவித்து அனைத்து திருச்சபைகளிலும் அதற்கேற்ற ஜபங்களும் அதற்கேற்ற பிரசங்கங்களும் பாடல்களும் பாடி ஜனங்களை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்கு நேராக நாம் நடத்த வேண்டும். என்னடா இது புதிய காரியமாக இருக்கிறதா, இல்லை வழக்கமாக இருக்கிற காரியத்தையே புதுசாக சொல்கிறாங்களே நீங்கள் நினைக்க வேண்டாம். அருமையானவர்களே, ஏற்கனவே பெற்று அந்த அனுபவத்தில் இருக்கிறவர்கள் மென்மேலும் பலத்தின் மேல் பலனடைய வழி நடத்துங்கள். புதுப்பித்து கொள்ள அனைவரையும் உற்சாகப்படுத்துங்கள். இதை பற்றி பூர்ணமான அனுபவம் இல்லாதவர்கள் அவர்களை அற்புதமாய் இந்த அனுபவத்திற்குள்ளே வழி நடத்தும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறோம். தலைவர்கள், சபை போதகர்கள் இல்லாமல் இதை நாம் நிச்சயமாக நம்மளுடைய மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற எங்கேயுமே செய்ய முடியாது. இது தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் நாம் ஒன்றிணைந்து செயல்பட உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த அற்புதமான பாரத்தை அருமையான பாஸ்டர் அம்மா, பிஷப் அம்மா அனிதா ஜென்சன் அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அனைத்து தேவ ஊழியர்களும் தலைவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். நாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியின் நிறைவிலே நாம் அனைவரையும் நடத்துவோம். இது வரப்போகிறதான எழுப்புதலுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இது அமைய போகிறது என்பதை நான் நிச்சயமாய் நம்புகிறேன். கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். கண்டிப்பாக நாம் இதை ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். ஏனென்றால் கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாக நாம் பல வகையான உபதேசங்கள், பல வகையான காரியங்களிலே நாம் பார்த்து விட்டு வந்துவிட்டோம். பரிசுத்த ஆவியானவர் என்பது ஒரு வார்த்தையிலும் ஏதோ ஒரு வகையான ஒரு அனுபவங்களாகவே நாம் பார்த்தோமே தவிர, திரும்ப முழுமையான பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சபையினரை வழிநடத்த வேண்டும். எல்லா பக்கமும் தேவனுடைய மகிமை வெளிப்பட நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல நோக்கம், ஒரு நல்ல திட்டம், அருமையான கர்த்தருடைய தாசியாகிய அனிதா ஜெபராஜ் அவர்களுடைய இருதயத்திலே கர்த்தர் ஒரு நல்ல வாஞ்சையை வைத்திருக்கிறார். நம்ம வேதாகமத்திலே வாசிக்கிறோம், உபாகமத்தின் புஸ்தகத்திலே, நீ எழுந்திருக்கும் போது கர்த்தருடைய வசனத்தை குறித்து பேசு, அவருடைய கற்பனைகளை குறித்து உன் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு என்று சொல்லி பல இடங்களிலே கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இந்த மாதம் நம்ம பரிசுத்த ஆவியின் மாதமாக அதிலே நாம் அனுசரிக்கிறதிலே நம் போதகர் பேசின வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். அதன்படி ஒவ்வொரு நாளும் அவரை குறித்து பேசி அவருடைய வசனங்களை நம் குடும்பமாக, பிள்ளைகளோடு, சபையோடு நாம் தியானிக்கும் போது கர்த்தருடைய வல்லமை நிச்சயமாக நமக்குள்ளே பெருகுகிறதாய் காணப்படுகிறது. இந்த கடைசி காலத்தின் கடைசி கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வல்லமை இல்லாமல் நாம் கட்டாயமாக ஜீவிக்க முடியாது. எதிர்கொள்கிற எல்லா காரியத்திலும் அவருடைய பலன் நமக்கு கட்டாயமாய் வேண்டும். யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் மேலே அவருடைய ஆவியை தேவன் அளவில்லாமல் கொடுத்திருந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இந்த பூமியில வெளிப்பட்ட போது அவர் அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக, வெற்றிகரமாக தன்னுடைய எல்லா ப்ராஜெக்ட்லையும் ஷைன் பண்ண முடிஞ்சது என்று சொன்னா அந்த கர்த்தருடைய ஆவியானவர் அவரை செய்ய வைத்தார். அதே போல நானும் நீங்களும் எந்த நோக்கத்துக்காக, திட்டத்துக்காக பிடிக்கப்பட்டோமோ அதை வெற்றியோடு செய்து முடிக்க வேண்டும் என்றால் அளவில்லாத அபிஷேகம் நமக்கு தேவை. இந்த மாதம் முழுவதும் நாம் அதை நினைவு கூர்ந்து செய்ய எத்தனிப்போம், ஒன்று சேருவோம், சபையாரை ஊக்குவிப்போம், அவைகளை குறித்து பேசுவோம். கர்த்தர் நம்மை அபிஷேகித்து ஆசிர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.
தேசத்தின் மேல் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நிரூபித்து காண்பிக்கிற காலமாயிருக்கிறது. ஒன்று சேருவோம், செயல்படுவோம், கர்த்தருடைய மகிமையை பார்ப்போம்.